الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الرجل لترفع درجته في الجنة فيقول أنى لي هذا ويقال باستغفار ولدك لك. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நிச்சயமாக ஒரு மனிதர் அவருடைய அந்தஸ்து சுவர்க்கத்திலே உயர்த்தப்படும். அப்பொழுது அவர் கேட்பார், இது எனக்கு எங்கிருந்து, இது எப்படி என்று கேட்பார். அப்பொழுது அவருக்கு சொல்லப்படும், உங்களுடைய பிள்ளை உங்களுக்காக வேண்டி செய்த இஸ்திக்பார், உங்களுடைய பிள்ளை உங்களுக்காக வேண்டி பிழை பொறுக்க தேடியது, இதன் காரணமாகத்தான் இந்த தரஜா உங்களுக்கு உயர்த்தப்படுகிறது என்று அவருக்கு சொல்லப்படும் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள். எனவே பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக வேண்டி இஸ்திக்பார் செய்கின்ற பொழுது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த பெற்றோர்களுடைய தரஜாவை சுவர்க்கத்திலே உயர்த்தி பெரும் பாக்கியத்தை செய்கின்றான். அந்த பாக்கியத்தை பிள்ளைகளின் காரணமாக பெற்றோர்கள் அடைகிறார்கள். எனவே பெற்றோர்களுக்காக வேண்டி கட்டாயமாக பிள்ளைகள் இஸ்திக்பார் செய்ய வேண்டும். அது அவர்களுக்கு செய்யக்கூடிய மாபெரும் ஒரு நன்றியாக அமைகிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கத்திலே தரஜாக்களை அந்தஸ்துக்களை உயர்த்துகின்றான். எனவேதான் எங்களுடைய மஷாயிகுமார்களும் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ஔராதிலே, காலை மாலை ஔராதிலே எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இஸ்திக்பார், அந்த இஸ்திக்பாரிலே அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் அலி வலிவாலிதைய வலில் முஅமினீன வல் முஅமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல்லஹியாய் மின்ஹும் வல்லம்பாத் என்று ஓதக்கூடிய அந்த இஸ்திக்பாரிலே பெற்றோர்களுக்காக வேண்டி இஸ்திக்பார் செய்யக்கூடிய, பெற்றோர்களுக்காக வேண்டி பிழை பொறுக்க தேடக்கூடிய அந்த இஸ்திக்பாரை அமைத்து தந்திருக்கிறார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் அலி, வெளுப்பமான அல்லாஹ்விடத்திலே எனது பாவத்துக்காகவே நான் பிழை பொறுக்க தேடுகிறேன், வலிவாலிதைய எனது பெற்றோருடைய பாவத்துக்காக நான் பிழை பொறுக்க தேடுகிறேன் என்று பெற்றோர்களுக்காக வேண்டி இஸ்திக்பார் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை நமக்கு அமைத்து தந்திருக்கிறார்கள். எனவே அந்த ஔராதை, அந்த இஸ்திக்பாரை காலை மாலை தவறாமல் நாங்கள் ஓதி வருகின்ற பொழுது பெற்றோர்களுக்காக வேண்டி இஸ்திக்பார் செய்ததன் காரணமாக சுவர்க்கத்திலே நமது பெற்றோர்கள் அந்தஸ்தால் உயரக்கூடியவர்களாக, பெரும் அந்தஸ்துகளை அல்லாஹ் தஆலா உயர்த்தி கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. எனவே இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ்.